ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா PUNJAB அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து ஒரு செம்மையான ஒரு சேஞ்ச் ஒன்று வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த கேம் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை. ஏன்னா இந்த கேமில் வந்து தோற்ற போதிலுமே கூட ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டாவது பிளேஸில் வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து PUNJAB பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல தான் வந்து இருக்காங்க. இது வந்து பெரிய ஒரு சேஞ்சை வந்து ஏற்படுத்தலை. ஆனால் வந்து மற்ற அணிகளுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கு. குறிப்பாக வந்து CSKவுக்கு வந்து பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ வந்து உண்டாயிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து எப்போதுமே வந்து IPLல பார்த்தீங்கன்னா முதல் 2 இடத்தை பிடிக்கக்கூடிய அணிக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜ் வந்து இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு முறை நாக் அவுட்ஸில் ஒரு முறை தோத்தா கூட இன்னொரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ KKRும் ராஜஸ்தானும் முதல் 2 இடத்துல வந்திருக்காங்க. ரெண்டு அணியும் வந்து குவாலிஃபயர் 1ல் வந்து ஆடுவாங்க. அதில் ஜெயிக்கிற டீம் ஃபைனல் போயிடுவாங்க. தோக்குற டீமுக்கு இன்னொரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். பட் அதுவே 3வது மற்றும் 4வது இடம் பிடிக்கக்கூடிய அணிகளுக்கு அந்த மறு வாய்ப்பு வந்து கிடைக்காது. ஒரு முறை நாக் அவுட்ஸில் பிளே ஆஃபில் தோத்துட்டா வெளில வர வேண்டியதான். அப்போ முதல் 2 இடத்தை பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஆரம்பத்தில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து நல்ல வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணால் கூட அடுத்தடுத்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இப்போ 4 தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ ஓவராலாக வந்து 5 கேமில் வந்து தோற்றுருக்காங்க, 8 கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க, 13 கேமில் ஆடிருக்காங்க. ப்ளஸ் 0.27ஓட இப்போ வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. இப்போ ராஜஸ்தான் வந்து தோத்ததுனால PUNJAB வந்து CSKவுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. என்ன ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கேம் வந்து ராஜஸ்தானுக்கு வந்து KKR கூட. அப்போ KKR இப்போ நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஒருவேளை KKR ஜெயிச்சிட்டாங்க. இன்னொரு புறம் CSKவுக்கும் RCBக்கும் போட்டி நடக்குது. அதில் RCB ஜெயிச்சிட்டாங்கன்னா RCB play off வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. RCB ஜெயிச்சு ரன் ரேட்டை ஏற்றலை அப்படின்னா யார் வேணாலும் வந்து வரலாம். அந்த 4வது இடத்துக்கு போட்டி வந்து நடக்கும். CSK வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்கங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. அப்போ லாஸ்ட் கேமில் CSK ஜெயிச்சிட்டாங்கன்னா, CSK ஜெயிச்சு ராஜஸ்தான் வந்து லாஸ்ட் கேமில் தோத்தாங்கன்னா ரெண்டாவது இடம் CSK பிடிப்பதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. அப்போ CSKவும் KKRும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் வந்து மோதுவாங்க. இப்போதைக்கு அந்த முதல் 2 இடத்துக்குள்ளே கண்டிப்பாக KKR வந்து வந்துருவாங்க. ரெண்டாவது இடம் பிடிக்க போகிறது வந்து எந்த டீம் அப்படிங்கிறதுல தான் பெரிய ஒரு போட்டி வந்து நடக்குது. அப்போ அந்த வகையில் வந்து CSK வந்து ரெண்டாவது இடம் பிடிப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை PUNJAB வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து PUNJAB பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீசனில் 5 கேமில் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதில் ஸ்டார்டிங்கில் மொதல் 2 கேமில் தான் வந்து குஜராத் கூடவும் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி கூடவும் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கடைசி அவங்க அடித்து காலி பண்ண 3 டீம்ஸுமே வந்து பெரிய டீம்ஸு. CSK கூட ஜெயிச்சாங்க. அடுத்து KKRஐ வந்து தோற்கடிச்சாங்க. KKR தொடர்ந்து வந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்தாங்க. இப்போ KKRக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது வந்து PUNJAB தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான் ராயல்ஸை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து PUNJAB அணியினுடைய வெற்றி, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய தோல்வி CSKவுக்கு வந்து ஒரு சூப்பரான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.